الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى في القرآن الكريم إن المنافقين في درك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் நம்மையெல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஆகியவற்றை தங்களால் இயன்றவாறு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் அவர்களை ஒன்று தொட்டு வந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் குறிப்பாக சிறப்பு வாய்ந்த இரவு தொழுகையை தொழுதுவிட்டு இங்கே குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இறைவனுடைய மிக பெரும் அருளால் முஸ்லிம்களின் வாழ்வும் மரணமும் என்கிற தலைப்பின் கீழாக இந்த இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்ட நல்லடியார்கள் எந்த அளவுக்கு இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றி வாழ்ந்திருக்கிறார்கள், மரணம் வரை அதை எந்த அளவுக்கு துடிப்போடு தங்களுடைய செயல்பாடுகளில் அமைத்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செயல்பாடுகளை, என்கிற வரலாற்று நிகழ்வுகளை நாம் தெரிந்து கொண்டோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த வரலாற்று நிகழ்வு என்ன என்றால், ஹன்ழலா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியினுடைய வரலாற்றை தான் அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஒரு சஹாபின்னு சொல்றதை விட இரண்டு சஹாபி, இதே பேருடைய இரண்டு சஹாபாக்கள், ஹன்ழலா பின் அர் ரபியூ பின் ஹன்ழலா பின் அர் ரபியூ அல் உசைதி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, பின்னால் வரலாறு வரும், அப்போ இன்னொரு சஹாபியினுடைய பேர். இதே ஹன்ழலா அப்படிங்கிறது தான் ரெண்டு பேருடைய பேரும், வாப்பா பேர் வேறு வேறு சஹாபாக்கள். இந்த ஹன்ழலா என்று சொல்லக்கூடிய சஹாபி மிகப்பெரிய அளவுக்கு மார்க்க பற்றோடு வாழ்ந்த ஒரு சஹாபியாக, இஸ்லாத்தின் அடிப்படையில் தங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சஹாபியாக இருந்தவர். எந்த அளவுக்கு என்றால் காத்திபுல் வஹி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வஹி எழுதுவதற்காகவே அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சில சஹாபாக்களை வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களில் ஒருவராக கருதப்படுகிறார். இந்த சஹாபி ஒரு நேரத்தில் வீதியில நடந்து கொண்டு வந்து இருக்கிறார். அப்படி வருகிற சமயத்தில் இவர் நாஃபக ஹன்ழலா, நம்ம செய்தியை முஸ்லீம்ல இங்கே பார்க்கலாம், 5305வது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நாஃபக ஹன்ழலா, ஹன்ழலா நயவஞ்சகன் ஆயிட்டான், இவர் தான் ஹன்ழலா, இவருடைய பேரை சொல்லி இவரே நயவஞ்சகன் ஆகிவிட்டான் என்று பேசிக்கொண்டே வருகிறார், சொல்லிக்கொண்டே வருகிறார். அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை குறுக்கிடுகிறார்கள். அவங்க சந்திக்கிறாங்க, என்ன பாச்சு, என்ன ஹன்ழலா, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் சில செய்திகளில் ஹன்லலா இடத்துல நலம் விசாரிப்பது போன்றும் வருகிறது. இப்போ கேட்குறாங்க, என்ன ஹன்ழலா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார், நாஃபக் ஹன்ழலா, ஹன்ழலா நயவஞ்சகன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடா, நீங்கள் நல்ல மனிதராச்சே, சுபானல்லா, அல்லாஹ் தூய்மையானவன், மா தக்கூல், என்ன சொல்றீங்க நீங்கள், என்ன பேசுறீங்க நீங்க அப்படின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள். அப்ப ஹன்ழலா அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை பாருங்கள். நயவஞ்சகன் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மூமின் முஸ்லீம் அப்படிங்கிற ஒருவரிடத்துல இருக்கக்கூடாத ஒரு பண்பு இந்த நயவஞ்சகத்தனத்தினுடைய பண்பு. அல்லாஹுடைய நபி அல்லாஹுடைய காலத்துல சில பேர் இருந்தாங்க, இப்படியும் இருப்பாங்க அப்படியும் இருப்பாங்க, நடிப்பார்கள்.
மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டது போன்றும் இருப்பார்கள், அது காஃபியர்களிடத்துல அவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு சாதகமாகவும் இருப்பாங்க, பேரளவில் முஸ்லிம்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களை பற்றி நயவஞ்சகர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில ஏராளமான இடங்களில் பேசுகிறான். இவர்களை குறித்த தண்டனை எந்த அளவுக்கு கடுமையாக இருக்கும் என்பதை பற்றியும் அல்லாஹ் சொல்கிறான். இன்னல் முனாஃபிகீன், இந்த முனாஃபிகீன்கள் இருக்கிறார்களே, ஃபி தர்கில் அஸ்வல், அவர்கள் நரகத்தினுடைய கீழ்த்தட்டில் இருப்பார்கள். நரகம் அப்படிங்கிறது எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு பிரம்மாண்டமானது, எவ்வளவு கொடூரமானது. அப்படிப்பட்ட அந்த நரகத்தினுடைய அடித்தட்டில் யார் இருப்பார்கள் என்றால் இந்த நயவஞ்சகர்கள் தான் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறார். அந்த இடத்துல அவர்களுக்கு எந்த விதமான பாதுகாவலரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கடுமையான முறையில் அவர்கள் நாளை மறுமையில் வேதனை செய்யப்படுவார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவ்வளவு கடுமையாக பேசப்பட்டது என்று இவருக்கும் தெரியும், தெரியாமலும் சொல்லலை. நயவஞ்சகத்தனம் என்பது மிக மோசமான ஒரு நிலை என்பது இவருக்கும் தெரியும், இருந்தாலும் கூட அவர் சொல்கிறார். அதனால்தான் அபூபக்கர் எல்லாம் சொல்றாங்க, என்னப்பா நீ சொல்ற, அல்லாஹ் தூய்மையானவன், ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு கேட்கிறாங்க. அப்பொழுது இந்த சஹாபி சொல்லக்கூடிய விஷயம் ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் நாம் இருந்தோம் என்றால் அல்லாஹுடைய தூதர் நபிகளார் யுதக்கிருனா பின்னார் வல் ஜன்னா, நபிகளார் சொர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி நமக்கு சொல்கிறார்கள். சொர்க்கத்தினுடைய இன்பங்கள் எப்படிப்பட்டது, அதனுடைய தன்மைகள் எப்படிப்பட்டது, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான மகிழ்ச்சியும் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஹத்தா க அன்னார் ஆ ஐனின், நம்முடைய கண்களுக்கு முன்பாக அல்லாஹுடைய தூதர் நபிகளார் கொண்டு வந்து நிப்பாட்டுகிறார்கள். அந்த அளவுக்கு அந்த சொர்க்கத்தினுடைய வர்ணனையை அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சொல்கிறார்கள். அப்படி சொல்லும் பொழுது சொர்க்கத்துக்கு எப்படியாவது போய்விட வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது. எப்படியாவது சொர்க்கத்திற்குள் நுழைந்து விட வேண்டும் என்கிற எண்ணம் நமக்குள்ளாக வருகிறது. அதே மாதிரி அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை பற்றி சொல்கிறார்கள், நரகத்தினுடைய கொடூரங்களை பற்றி சொல்கிறார்கள், நரகத்தினுடைய தண்டனைகளை பற்றி சொல்கிறார்கள், யார் யார் எந்த மாதிரியான தண்டனையை அனுபவிப்பார்கள் என்பதை பற்றி சொல்கிறார்கள். நபிகளார் கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். இதையெல்லாம் கேட்கும் பொழுது அந்த நரகத்திலிருந்து நம்ம எப்படியாவது தற்காத்துக் கொள்ள வேண்டும், ஒரு காலம் அதிலே நாம் சென்றுவிடக் கூடாது என்கிற பயம் நமக்குள்ளாக தொற்றிக் கொள்கிறது. மார்க்க ஈடுபாடோடு வாழ்கிறோம், நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக இறைவனுக்காக இஸ்லாத்திற்காக வேண்டி அமைத்துக் கொள்கிறோம். ஆனால் அதே நாம் வீடுகளுக்கு வந்துவிட்டால் நம்முடைய மனைவி பிள்ளைகளோடு சொல்றாங்க, ஆஃபசனல் அஸ்வாஸ் வல் அவுலாத், மனைவி பிள்ளைகள் இவர்களோடு கொஞ்சம் குழாவிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மறந்து விடுகிறோம், இறை சிந்தனை மறந்து விடுகிறது, பொருளாதாரம் வியாபாரம் என்று இப்படி போகி விடுகிறோம்.
மார்க்க சிந்தனை மறந்து விடுகிறது, நம்முடைய வாழ்க்கை சற்று மாறி விடுகிறது. இப்ப இங்க ஒரு நிலை இருக்குது, அங்க ஒரு நிலை இருக்குது. அவங்க எப்படி பார்க்கறாங்கன்னு பாருங்க, மார்க்கத்தை நம்ம எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னு பாருங்க. நாமளும் இஸ்லாத்தில் இருக்கிறோம், இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடிக்கிறோம், இஸ்லாத்தில் இருப்பதாக நம்மை நாம் பார்த்துக் கொள்கிறோம். அப்படிப்பட்ட நாம் எந்த வகையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்ற சஹாபாக்கள் அவர்கள் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நேரமும் அவர்கள் எந்த அளவுக்கு இஸ்லாத்தை அக்குவேராக ஆணிவேராக தங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதை யோசித்திருக்கிறார்கள், சிந்தித்திருக்கிறார்கள் என்பதை யோசித்து பாருங்கள். பார்க்குறாங்க, இந்த மாதிரி ரெண்டு நிலை இருக்குதுல்ல, மார்க்க ஈடுபாடு ஒரு நிலை, மார்க்க ஈடுபாடற்ற ஒரு நிலை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது. அதனால ரெண்டு விதமான நிலை வருது, நான் நயவஞ்சகன் ஆயிட்டேன் அப்படின்னு ஒரு விளக்கத்தை சொல்றாங்க. இப்படி சொன்ன மாத்திரத்துல இதை கேட்கக்கூடிய அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், எனக்கும் அந்த மாதிரியே தானே இருக்குது, எனக்கும் அந்த மாதிரியான நிலை சில நேரங்களில் ஏற்படுகிறதே, வல்லாஹி அல்லாஹின் மீது சத்தியமாக இன்னால நல்கா மிஸ்லஹாதா, இது போன்று நாங்களும் சந்திக்கிறோமே, நானும் சந்திக்கிறேனே, எனக்கும் இது மாதிரியான நிலை ஏற்படுகிறதே. அப்ப இது பற்றியான விளக்கத்தை ரசூல்லாட்ட கேட்டுருவோம் வாங்க அப்படின்னு ரெண்டு பேருமே ரசூல்லாட்ட போறாங்க. அல்லாஹுடைய தூதர் நபிகள் இடத்துல செல்கிறார்கள். சென்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் இடத்துல கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, நாஃபக்க ஹன்ழலா, ஹன்ழலா நயவஞ்சகன் ஆயிட்டான். ஏன் தெரியுமா? உங்களுடைய சபையில் இருக்கும் பொழுது நீங்கள் மார்க்கத்தை சொல்கிறீர்கள், நாளை மறுமையில் சுவனத்தினுடைய இன்பங்களை பற்றி சொல்கிறீர்கள், நரகத்தினுடைய கடுமையான தண்டனைகளை பற்றி சொல்கிறீர்கள், சுவனத்திற்கு செல்ல வேண்டும், நரகத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு இஸ்லாத்தை அப்படியே பற்றி பிடித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் நாம் மார்க்க வீடு என்று வியாபாரம் என்று வந்துவிட்டால் மனைவி பிள்ளைகளோடு வியாபாரம் பொருளாதாரம் என்கிற நிலையோடு நாங்கள் கலந்து விடுகிறோமே, மார்க்க சிந்தனையை மறந்து விடுகிறோமே அப்படின்னு ரசூல்லாட்ட சொல்றாங்க. அப்ப அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க இதே நிலையில தொடர்வீர்கள் என்றால் ஹன்ழலாவே, நீங்க எப்பவுமே மார்க்க சிந்தனையோடு இபாதத்தோட இருப்பீங்க, எப்பவுமே இறை சிந்தனையோடு சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், நரகத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்கிற நிலையோடே நீங்கள் வாழ்வீர்கள் என்றால், இதே நிலையில் இருப்பீர்கள் என்றால் நீங்க மலக்கா அல்ல ஆயிருவீங்க. நீங்க மலக்கா? நீங்கள் மனிதர் தானே, நீங்கள் மனிதர்கள் என்கிற நிலையில் தானே இருக்கிறீங்க. அல்லாஹ் நபில்லா சொல்றாங்க, அல்லா சாஃபஹத்தும் மலாயிகா, நீங்க மலக்குமார்களோடு அலா துருக்கி நீங்க செல்லக்கூடிய பாதைகள்ல நீங்க மலக்குகளோடு முசாஃபகா அந்த சலாம் சொல்லி கை கொடுத்துட்டுல போகணும். அந்த மாதிரியான நிலையில உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். நீங்க மனிதன் தானே. மலக்குகள் தான் அவளுக்கு என்ன ஏவப்பட்டதோ ஃபஃஅலூன மா துமருன், அவளுக்கு ஏவப்பட்டதை அப்படியே செய்வாங்க. ஆனா மனிதர்கள் அப்படி கிடையாது. மனிதர்கள் வசாத்தன் வசா, இப்படி ஒரு நேரம் இருக்கும், அப்படி ஒரு நேரம் இருக்கும். நீங்க என்ன செஞ்சீங்க? அவர் செஞ்சதை பாருங்க, பாதகமான செயல்லாம் கிடையாது, அவர் கொடூரமான செயல்லாம் செய்யல. மனைவி பிள்ளைகளோடு சந்தோஷமா இருந்தார். அதுவும் மார்க்கம் சொல்கிற ஒரு அடிப்படை தான். மனைவிக்கு ஒரு கவலை, உணவு உண்பது, உணவு ஊட்டி விடுவதை போல கூட மார்க்கம் தர்மம் என்று சொல்கிறது, மிகப்பெரிய நன்மையாக காட்டித் தருகிறது. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, அதைத்தான் அவர் செஞ்சாரு.
அதுவே அவருக்கு எப்படி ஏற்படுதுன்னா, மார்க்க சிந்தனை விட்டு வெளியே போயிட்டோமோ, இஸ்லாத்தை சரியா நம்ம கடைபிடிக்கலையோ, இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்ம தெளிவா வாழலையோ, அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்ம வாழாமல் நம்முடைய வாழ்க்கை வேறு விதமாக உலகத்திற்காக சென்று கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற சிந்தனை வருகிறது. நமக்கு யோசிச்சு பாருங்க, டைரக்டா தெரியும் நமக்கு. அல்லாஹ் நம்மைத்தான் பேசுகிறான், இறைவன் நம்மை கண்டிக்கிறான், இஸ்லாம் இதை தடுக்கிறது, இஸ்லாம் இதை ஹராம் என்று சொல்லியிருக்கிறது என்று தெரிந்த போதிலும் கூட சர்வ சாதாரணமாக ஈடுபடுகிறோம். சர்வ சாதாரணமாக அந்த பாவங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். மார்க்கம் சொன்ன எவ்வளவு நம்ம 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 வெளிப்படை தோற்றங்களை யோசிச்சு பாருங்க. அந்தரங்க தோற்றங்கள் அது வேற, வெளிப்படையான தோற்றங்களில் நம்முடைய இஸ்லாம் நம்மிடத்தில் மிளறுகிறதா? இஸ்லாம் நம்மிடத்தில் பார்க்கப்படுகிறதா? அதனால தான் நம்ம மாற்று மத சகோதரர்கள்லாம் பார்ப்பாங்க, அவங்க ஏதாவது சில கேள்விகள் கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது நாம சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? பெரும்பாலும் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? இஸ்லாத்தை நீங்கள் முஸ்லிம்களிடத்தில் பார்க்கவே பார்க்காதீங்க. இஸ்லாத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்றால் குர்ஆனை பாருங்கள், குர்ஆனுக்கு விளக்கமாக நபிகளார் சொன்ன பொன்மொழிகளை பாருங்கள். ஒருபோதும் முஸ்லிம்களிடத்தில் பார்க்காதீங்க. ஏன்னா முஸ்லிம்களிடத்தில் இஸ்லாம் இல்லை, சரியான முறையில் மார்க்க நெறிபாடுகள் இல்லை, மார்க்கம் காட்டுகிற வழிமுறைகள் இல்லை. பல்வேறு விதமான கோணங்களில் இன்றைக்கு இஸ்லாத்தை விட்டும் முஸ்லிம்கள் திசை மாறி சென்று கொண்டிருக்கிறார்கள். தானே உண்மை. ஆனா ஹன்ழலா ரதியல்லாஹு அவர்களை பாருங்கள், அவர் சரியான முறையில் தான் மார்க்கத்தை கடைபிடிக்கிறார். இருந்த போதிலும் கூட நாம எங்க மார்க்கத்தை விட்டு தடுமாறி போய்கிட்டு இருக்கிறோமோ, திசை மாறி போய்கிட்டு இருக்கிறோமோ அப்படிங்கிற எண்ணத்தோடு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் வாழ்ந்தார்களே. ஒரு காலம் நம்முடைய வாழ்க்கையை இறைவன் அல்லாத வாழ்க்கையாக, இறைவனுக்கு அல்லாத வாழ்க்கையாக வாழ்ந்துவிடக் கூடாது என்பதில் உறுதிப்பாட்டோடு இருந்திருக்கிறார்களே, அதனுடைய பிரதிபலிப்பு தானே அது. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றது எவ்வளவு பெரிய பழி, எவ்வளவு பெரிய விஷயம். நயவஞ்சகத்தனம் என்பது மிக பாரதூரமான ஒரு விஷயம். நடிக்கக்கூடிய விதம் அது மிகப்பெரிய அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் கொடுமையாக கடுமையாக தண்டனையை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒன்றை தனக்குள்ளாக அவர் கற்பனை செய்கிறார் என்றால் அது எதற்காக? நம்முடைய வாழ்க்கை சரியா இல்லையோ அப்படிங்கிற பயம், நம்ம சரியான முறையில் மாற்ற வேண்டுமோ என்கிற நிலை, அதுதான் அவரை இந்த அளவுக்கு உண்டான நிலைக்கு தள்ளுகிறது என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப நாம யோசிக்கணுமா இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில நம்ம முஸ்லீமா இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கிறோமா? நம்முடைய வாழ்வை சரியான முறையில் இறைவன் சொன்ன அடிப்படையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது வெவ்வேறு விதமாக நம்ம மாற்றிக்கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை மீறி சென்று கொண்டிருக்கிறோமா? நபிகளார் தடுத்த வார்த்தைகளை மீறி சென்று கொண்டிருக்கிறோமா? அப்படி சென்று கொண்டிருப்போம் என்றால் அதை உடனடியாக மாற்றி விடுவோம். நம்முடைய மரணம் அது வருவதற்கு முன்பாக நாம் நம்மை சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் என்கிற நிலை நம்மிடத்தில் இருக்க வேண்டுமா இல்லையா? அப்படிப்பட்ட நிலை ஏன் இன்றைக்கு முஸ்லீம்களிடத்தில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது? ஏன் ரொம்ப கவனக்குறைவோடு ரொம்ப அலட்சிய போக்கோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? சர்வ சாதாரணமாக மார்க்கம் தடுத்த பல்வேறு விதமான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோமே. அப்ப நாமெல்லாம் இந்த மாதிரி பயப்படுவதே இல்லையே, அல்லாஹ்வுக்கு பயந்து இது மாதிரியான காரியத்தை நாம் அமைச்சுக்கிட்டு இருக்கிறோமே என்கிற நிலையில் நாம் ஈடுபடுவதே இல்லையே, யோசிப்பதே இல்லையே.
ஹன்ழலா ரதியல்லாஹு யோசிச்சாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹன்ழலா அவருடைய செயல்பாடுகளை பாருங்கள். அவர் இஸ்லாத்திற்காக தன்னுடைய வாழ்க்கை எந்த மாதிரி வாழ்ந்தார், இறுதி கட்டம் வரை எப்படி இருந்தார் என்பதை யோசித்து பாருங்கள். ஹன்ழலா இப்னு அபீர் ஆமீர் என்று சொல்லக்கூடிய அவருடைய வாழ்க்கை வரலாறு என்பது, அவருக்கா உஹது போர்க்களத்திற்காக வேண்டி அழைப்பு விடப்படுகிறது. எல்லா மக்களுக்கும் இந்த மாதிரி முஷ்ரிக்கீன்கள் திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள், உஹது போர்க்களத்திற்கு கிளம்ப வேண்டும், ஜிஹாது செய்ய வேண்டும் என்கிற அறிவிப்பு செய்யப்படுகிறது. அப்ப அப்படி அறிவிப்பு செய்யப்படக்கூடிய சமயத்தில் அப்பதான் இவருக்கு வயசு குறைவு தான், திருமணமாகி சில நாட்கள் ஆகிறது, அப்பதான் திருமணம் முடிஞ்சிருக்குது. இப்படி அறிவிப்பு செய்யப்பட்ட உடனே அல்லாஹுடைய தூதர் நபிகளாருடைய இந்த அறிவிப்பை கேட்ட உடனே, அந்த அறிவிப்பினுடைய அறிவிப்பாளருடைய அறிவிப்பை கேட்ட உடனே உடனடியாக புறப்பட்டு போர்க்களத்திற்கு சென்றடைகிறார். இவருடைய வேட்கை, இவருடைய இலக்கு அபூ சுஃபியான், அவர் அப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கல, அவர் தான் திரட்டிக்கிட்டு வராரு, அவரை கொல்ல வேண்டும், அவர் இஸ்லாத்திற்கு எதிராக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாருக்கு எதிராக பல்வேறு விதமான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார், அவரை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி முனைப்போடு அந்த போர்க்களத்தில் இறங்குகிறார். யோசிச்சு பாருங்க, புது மாப்பிள்ளை இவர். நம்ம இன்னைக்கு அது மாதிரி தொழுகை கூட வர மாட்டாங்க, ஃபஜர் தொழுகைலாம் அவ்வளோதான், அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். எல்லா தொழுகையும் அது அவருடைய வாழ்க்கையே வேற மாதிரி போயிடும். பெரும்பகுதி அப்படிதான் இருக்கும். அதுவும் மாப்பிள்ளைனா அவர் மாப்பிள்ளைங்க அவர் அப்படிங்கிற மாதிரியான நிலை. அதான் இன்றைக்கு யதார்த்தமான நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப மாப்பிள்ளையானா அவங்க தொழுகை தொழக்கூடாதா? அவங்களுக்கு தொழுகையெல்லாம் அல்லாஹுடைய தூதர் நபி அல்லாஹால் சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறதா? ஜும்மா தொழு அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குதா? கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கு யாரெல்லாம் இந்த மாதிரி திருமணமான புதுமையாக இருக்கிறார்களோ அவர்கள் மார்க்க விஷயங்கள்ல இவ்வளவு கவனக்குறைவோடு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறைவான மக்கள் அந்த விஷயங்களில் தெளிவான முறையில் மார்க்க ஈடுபாடோடு இருப்பதையும் பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான சூழ்நிலையில புது மாப்பிள்ளை போய் போர்க்களத்துக்கு ரசூலுல்லாஹ் அழைப்பு கொடுக்குற அந்த அழைப்பை கேட்ட உடனே உடனடியாக வந்து இறங்குகிறார். அந்த போர்க்களத்தில் அவர்களையே டார்கெட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் இவர் கொல்லப்படுகிறார், ஷஹீதாக்கப்படுகிறார். அப்ப இப்படி மௌத்தா போனதுக்கு பிறகு இந்த ஹன்ழலா ரலியல்லாஹு எல்லாம் போர்க்களம்லாம் முடிஞ்சு அப்படி கொண்டு வந்து அவரை வைக்கக்கூடிய சமயத்தில் இவருடைய உடலிலிருந்து தண்ணீர் சொட்டக்கூடிய நிலையை பார்க்குறாங்க, சொட்டி கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் நபி அல்லாஹ் அவங்களுடைய மனைவிடத்தில் போய் கேட்க சொல்றாங்க, என்ன சமாச்சாரம் அப்படி கேட்டு வாங்க அப்படின்னு போய் கேட்க சொல்றாங்க. இப்னு ஹிப்பான் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டக்கூடிய செய்தி. இப்போ போறாங்க, போய் விசாரிச்சுட்டு வராங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, அவர் அவருடைய மனைவியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சமயத்தில், குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய சமயத்தில், இந்த போருக்கான அறிவிப்பு திடீரென்று செய்யப்பட்ட உடனே அவர் உடனடியாக குளிக்காம அவர் உடனடியாக போர்க்களத்தில் போய் இறங்கிவிட்டார், போர்க்களத்துக்கு சென்று விட்டார் அப்படிங்கிற செய்தி அவருடைய மனைவி மூலமாக சொல்லப்படுகிறது. இப்போ இந்த தண்ணீர் வருவதற்குண்டான காரணம் என்ன அப்படிங்கிறது அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்ன சாஹிபுக்கும் ஹன்ழலா, உங்களுடைய தோழர் ஹன்ழலா இருக்கிறாரே, அவரை துகஸ்ஸலஹுல் மலாயிகா, அவரை மலக்குமார்கள் குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர் குளிப்பு கடமையான நிலையில் இருப்பதன் காரணமாக அவருக்கு குளிப்பை மலக்குமார்கள் கடமையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, புதியதாக திருமணமாகி இளம் வயதுடையவர், அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர் இஸ்லாத்திற்காக இறை மார்க்கத்திற்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்கிறார் என்றால் எந்த விதமான உலகத்தினுடைய எந்த விதமான ஒரு ஈர்ப்பும் எந்த விதமான கவர்ச்சியும் அவருடைய உள்ளத்தில் இல்லாமல் இறைவனுக்காக இறை மார்க்கத்திற்காக வாழ வேண்டும், இறுதி வரை அதிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அவருடைய மரணம் இருந்திருக்கிறது என்றால் அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த மிகப்பெரிய கண்ணியம்தான் அவருக்கு இப்படிப்பட்ட மலக்குமார்களால் குளிப்பாட்டக்கூடிய மிகப்பெரிய சிறப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப யோசித்து பாருங்கள், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, வாழ்வும் நம்முடைய மரணம் வரை நாம் எப்படி இருக்க போகிறோம்? திடீரென்று நமக்கு மரணம் வந்துவிட்டால் நம்முடைய நிலையோ எந்த மாதிரியான நிலையில் நாம் நம்முடைய மௌத்தை அடைய போகிறோம்? இறைவனிடத்தில் என்ன பதிலை வைத்திருக்கிறோம்? சரியான முறையிலுடைய வாழ்க்கை நான் அமைத்துக் கொண்டிருக்கிறேன் என்கிற அடிப்படையில் நான் என்னுடைய இறைவனிடத்தில் பதிலை சொல்ல போகிறேனா? நம்மிடத்தில் வரக்கூடிய வானவரிடத்தில் நாம் தெளிவான பதிலை வைத்திருக்கிறோமா? நம்முடைய இடத்துல வரக்கூடிய வானவர் சிறந்த முறையில் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நம்முடைய உயிரை கைப்பற்றக்கூடிய அது மாதிரியான ஒரு சாலிகான வானவர் நம்மிடத்தில் வர இருக்கிறாரா? அல்லது நாம் செய்கிற பாவங்களுக்காக, நாம் செய்கிற தவறுகளுக்காக சரியான முறையில் நாம் இந்த இஸ்லாத்தை வாழாதனுடைய விளைவாக கொடூரமான தோற்றமுடைய வானவர் நம்மிடத்தில் நம்முடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வர இருக்கிறாரா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்தித்ததனுடைய அப்படி இஸ்லாத்தை நாம் சரியான முறையில் வாழ்கிறோமா இல்லையா, அல்லாஹ்விடத்தில் நாம அல்ல எந்த மாதிரியான நிலைக்கு நாம் தள்ளப்பட இருக்கிறோம், இறைவனத்தில் பதிலை சொல்வதற்கு சரியான முறையில் நம்முடைய பதிலை வைத்திருக்கிறோமா என்கிற அந்த தேடுதலுடைய விளைவாகத்தான் நம்ம ஆரம்பத்தில் பார்த்த அந்த ஹந்தலாவாக இருந்தாலும் சரி, இறுதியாக பார்த்த அந்த ஹந்தலாவாக இருந்தாலும் சரி, இரண்டு பேருமே தன்னுடைய வாழ்க்கையும் மரணத்தையும் சரியான முறையில் இஸ்லாத்தின் அடிப்படையில் அமைத்துக் கொண்டார்கள் அப்படிங்கிற செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே முஸ்லீமாக வாழக்கூடிய நாம் சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இஸ்லாத்தின் அடிப்படையில் நம்முடைய செயல்பாடை அமைத்துக் கொண்டு மரணிக்கக்கூடிய அந்த வாய்ப்பினை அடைய வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்தவனாக இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.